நிலப்பரப்பு தமிழனுக்கு இருக்கிறது என்பது முக்கியமில்லை, அந்த நிலப்பரப்பில் சமத்துவம் இருக்கிறதா என்பது முக்கியம். அது ஒரு குறுகிய பகுதியாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த பகுதியில் தமிழ் மொழி பேசப்படுகிறது என்பதையும் தாண்டி தமிழர்கள் சமத்துவத்தோடும் சகோதரத்துவத்தோடும் வாழ்கிறார்கள் என்பது அடிப்படையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தமிழர்கள் எப்படி பிரிக்கப்படுகிறார்கள்? தமிழர்கள் தமிழர்களாலேயே பிரிக்கப்படுகிறார்கள். சாதி வெறி ஊட்டப்பட்டு தமிழ் தேசியம் பின்னுக்கு போவதை எந்த தமிழ் தேசிய தலைவரும் ஏன் எதிர்க்கவில்லை? அந்த மாநாட்டிலே கூட கடுமையான கண்டனத்துக்கு உள்ளானவர்கள் கருப்பு சட்டைக்காரர்கள் தான் என்பதுதானே உண்மை. தலித்து மக்களுக்கு அடுத்தபடியாக அவர்கள் தலைவரையும் ஆசிரியரையும் தான் அதிகமாக தாக்கினார்கள். காரணம், சாதி மறுப்பு இணை தேடலை நாம் தானே நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுதான் அடிப்படை காரணம். இனி நாம் செய்ய வேண்டிய வேலை அதுதான். ஊர் ஊராக சாதி மறுப்பு இணை தேடலை நடத்த வேண்டும். சாதி மறுப்பு திருமணங்கள் ஒரு பெரிய கேள்வியை ஒரு விஞ்ஞானிகளைப் போல கேட்கிறார்கள். சாதி மறுப்பு திருமணம் செய்தால் சாதி ஒழிந்து விடுமா என்று கேட்கிறார்கள். சரி, ஒழியாதென்றால் செய்து விட்டு போங்கள். ஒழியாதென்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் பிறகு ஏன் சாதி மறுப்பு திருமணத்துக்கு அச்சப்படுகிறீர்கள் என்பது ஒரு கேள்வி. சாதி மறுப்பு திருமணங்கள் மெல்ல மெல்ல சாதியின் வேர்களை அறுக்கும். இன்றில்லை என்றாலும் நாளை அது அறுக்கும். அதை அவர்களும் அறிந்தேதான் சாதி மறுப்பு திருமணங்களை பார்த்து அச்சப்படுகிறார்கள். சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்வதற்கு பிறகும் கூட தந்தையினுடைய சாதி குறிப்பிடப்படுகிறதே, இது ஒரு ஆணாதிக்க சமூகம், அப்படித்தான் இருக்கும். ஆனால் நாம் போரை தொடக்கியாக வேண்டும். அதற்கான மிக அமைதியான புரட்சி. எனவேதான் நான் சொன்னேன், சாதி பட்டங்களை விட்டு ஒழிக்கிற அந்த தீர்மானம் நம் எதிர்காலத்தை தீர்மானித்ததென்றால், அறுபத்தி எட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய சுயமரியாதை திருமணம் சட்டப்படி செல்லும் என்பது அடுத்த கட்ட நகர்வு. அது இன்னொரு தீர்மானம் தான், அது அடுத்த கட்ட நகர்வு. எப்படி இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்கதோ, அதே அளவுக்கு சற்றும் குறைவில்லாமல் சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லுபடி ஆகும் என்றதும் வரலாற்று சிறப்புடையது. அதனாலே தான் ஐயா பெரியார் அவர்கள் காமராஜரையும் அண்ணா அவர்களையும் குறிப்பிடுகிற போது எல்லோரும் அவருடைய பிள்ளைகளைப் போல, பெரியாருக்கு பின்னால் பெரியாரால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த நாட்டினுடைய பல முதலமைச்சர்கள். இன்றைக்கு வேண்டுமானால் அது ராஜாஜியாக இருந்தாலும் கூட அவருடைய நண்பர் தான், அண்ணாவாக இருந்தாலும் தலைவர் கலைஞராக இருந்தாலும் எம்ஜிஆராக இருந்தாலும் எல்லோருமே காமராஜராக இருந்தாலும் பெரியாரிடமிருந்து புறப்பட்டவர்கள் தான். இன்றைக்கு ஒரு முப்பத்தாறு பேர் முதலமைச்சர் கனவோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள், அது வேறு.
ஒருவர் சொல்லுகிறார், நாங்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல பாய்வோம், இருபத்தொன்னுல ஆழ்வோம். ஏன் பாயும் போதே ஆள வேண்டியதானே? பாயிறதுக்கு ஒரு வருஷம், ஆள்றதுக்கு இன்னொரு வருஷமா? உள்ளே வருகிற போதே ஆளுகிற கனவோடு வருகிறவர்கள் சுயமரியாதை இயக்க வரலாற்றை ஒரு முறை படிக்க வேண்டும். என்றைக்காவது எங்காவது செங்கல்பட்டு மாநாடு நடக்கிற போது ஆட்சிக்கு வருவோம் என்கிற அடிப்படையிலே இல்லை, இந்த சமூக மாற்றத்தை கொண்டு வந்தே தீருவோம் என்கிற உறுதியோடு அந்த மாநாட்டிலே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இன்றைக்கு நிறைவேற்றப்படுகிற எல்லா தீர்மானங்களும் அடுத்ததாக ஆட்சிக்கு வருவது பற்றிய கனவுகளில் மிதக்கிற வேளையிலே இந்த சமூக மேம்பாட்டை இன்றைக்கு சாதியை எதிர்த்து நாம் பேசுகிறோம். ஆனால் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சாதியை எதிர்த்து பேசியதும், தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்களுக்கான சொத்துரிமை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியதும் எண்ணி பார்ப்பதற்கு கூட எளிமையானதல்ல. ஏனென்றால் பெண்கள் ஆண்களுக்கு சமமானவர்களே அல்ல என்கிற கருத்து பெண்கள் மத்தியிலேயே கூடுதலாக இருந்த காலம். இன்றைக்கும் கூட ஆண்டோனியா கிராம்சி சொல்லுகிற அந்த வரியை நான் எண்ணி பார்க்கிறேன். அடிமைத்தனத்திலேயே மிக மோசமானது எது என்றால், அடிமைப்படுத்தப்பட்டவனே தான் அடிமைப்படுத்தப்பட்டது நியாயம்தான் என்று அவனை கருத வைத்திருக்கிறார்களே, அதுதான் உலகத்திலேயே மிக மோசமானது. தாலி புனிதமானது என்று கருதுவதுதான் தாலி கட்டுகிற அடிமைத்தனத்தை விட மோசமானது. அந்த எண்ணம் இன்றைக்கு பெண்களிடத்திலே அழுத்தமாக பதியப்பட்டிருக்கிறது. ஏன் நான் சாதி ஆதிக்கத்தையும் ஆணாதிக்கத்தையும் மட்டுமே அழுத்தமாய் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்றால், இரண்டும் மிக நெருக்கமான தொடர்புடையன. எந்தெந்த வேலைகளெல்லாம் சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட சாதி மக்களுக்கு வழங்கப்படுகிறதோ அந்தந்த வேலைகளெல்லாம் வீட்டுக்குள்ளே பெண்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கிறது. யார் குப்பை கூட்டுகிறார்கள்? யார் சாக்கடையை சுத்தம் செய்கிறார்கள்? யார் குழந்தை மலம் போனால் துடைக்கிறார்கள்? கையால் மலம் அள்ளுகிற தொழிலாளர்கள் பனிரெண்டு லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்கிற கணக்கில் பெண்களை சேர்க்காமல் சொல்கிறோம். எனவே நீங்கள் சேர்த்து பார்த்தால் இரண்டு விதமான அடிமைத்தனமும் ஒன்றோடு ஒன்று மிக நெருக்கமானது. தீண்டாமை என்பதும் கூட இரண்டு பேருக்கும் பொதுவானதுதான். தீட்டு என்று சொல்லுகிற சொல்லே அங்கிருந்து தான் வருகிறது. ஒரே ஒரு வேறுபாடு, இவன்களால் பெண்களை தீண்டாமல் இருக்க முடியாது என்பதனாலே மூன்று நாள் மட்டும் தீட்டென்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்களை காலமெல்லாம் தீட்டென்கிறார். எனவே தீண்டாமை என்பதும் கூட அடிப்படையில் இந்த அடிமைத்தனத்தினுடைய எல்லா உருவாக்கங்களும் அந்த தீண்டாமைக்கும் தீட்டுக்கும் கூட கெயில் ஆம்வெட்டு தன் புத்தகத்திலே எழுதுவது போல இந்தியாவிலே எது காரணமாக அடிப்படையாக சொல்லப்படுகிறது? சுத்தம் அசுத்தம் என்கிற கோட்பாடுதான். இவன் சுத்தமானவன், அவன் அசுத்தமானவன். தீட்டு என்பது அசுத்தமானது. எவன் சொன்னான்? சுத்தம் அசுத்தம் என்கிற கோட்பாடுகளை ஐயா பெரியார் தான் கேட்டார்.
ஒரு சாமியாரை கொண்டு வந்து ஒரு அறையிலே பூட்டி, மிக சுத்தமான புனிதமான சாமியார், ஒரு நான்கு நாட்கள் பூட்டி வையுங்கள், தண்ணீர் மட்டும் கொடுக்கக்கூடாது. நான்கு நாட்களுக்கு பிறகு அவன் சுத்தமாக இருக்கிறானா இல்லையா என்பதை சோதித்து பார்க்கலாம் என்றார். நீரின்றி அமையாத இவ்வுலகம். புற தூய்மை நீரால் அமையும், அவ்வளவுதானே. இந்த தூய்மை புற தூய்மை என்பது நீரால் அமையக்கூடியதே தவிர சுத்தமும் அசுத்தமும் வாழ்க்கை முழுவதும் கலந்தே கிடக்கின்றன. சாக்கடையை அசுத்தம் என்று சொல்லுகிறோம். நான் ஒரு முறை எழுதினேன், குடலுக்குள் ஓடுகிற கூவத்தை மறந்துவிட்டு தெருவோர சாக்கடையை பெரிதாக வெறுப்பவர்கள் நாம். நம் உடலுக்குள்ளே கூவம் இல்லையா? நம் உடலுக்குள் சாக்கடை இல்லையா? சுத்தமும் அசுத்தமும் கலந்திருக்கிறது. ஒரு மனிதனை அசுத்தமான வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று அவனை பணித்து விட்டு பிறகு அவனை அசுத்தமானவன் என்று சொல்லுவது இரட்டை அயோக்கியத்தனம். அவனை அந்த பணிகளுக்கு அனுப்பியது ஒன்றென்றால் அந்த பணிகளினாலேயே அவனை அந்நியப்படுத்துவது. நண்பர்களே, படிக்கவே கூடாது என்று கல்வி மறுக்கப்பட்ட சமூகம் நம்முடைய சமூகம். அன்று படிக்க கூடாது என்றார்கள், இன்றைக்கு ஏன் படிக்கவில்லை என்கிறார். நீதானடா எங்களை படிக்க கூடாது என்றாய். படிக்க கூடாது என்றவனே உங்களிலே பல பேர் படிக்கவே இல்லையே என்கிறான். அண்மையிலே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு திமுக கழகத்தினுடைய இளைஞர் பாசறை வகுப்புக்கு போயிருந்த போது நடந்த நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயிரத்தி நூ நானூற்றி தொண்ணூத்தி ஆறு பேர் அந்த அரங்கிலே கலந்து கொண்டார்கள். அந்த பாசறை வகுப்பை பொறுத்தளவு அவர்கள் எண்ணிக்கையின் அனுமதியிலே தான் உள்ளே அனுமதிக்கிறார். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் அமர்ந்திருந்தார்கள். திராவிட இயக்கத்தின் வரலாற்றை ஒரு மணி நேரம் வகுப்பெடுப்பதற்காக என்னை அழைத்திருந்தார்கள். நான் தொடங்குவதற்கு முன்னால் ஒரு கேள்வியை கேட்டேன். இங்கே இருக்கிற தம்பிகளெல்லாம் என் கேள்விக்கு உண்மையாக விடை சொல்லுங்கள், பிறகு நான் பேசுகிறேன். திராவிட இயக்கம் என்ன செய்து கிழித்தது என்று பல பேர் கேட்கிறான். என்ன கிழித்தது என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன். இந்த அரங்கத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேர் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களில் உங்கள் தாத்தா அல்லது பாட்டி, இரண்டு பேரும் கூட அல்ல, என்றால் அவர்கள் மூன்றாவது தலைமுறை என்று எனக்கு தெரியும். உங்களின் தாத்தா அல்லது பாட்டி இருவரில் ஒருவர் பட்டதாரி என்றால் அந்த பிள்ளைகள் மட்டும் கைதூக்குங்கள் என்று சொன்னேன். ஒரு பத்து பதினைந்து பேர் தான் இருப்பார்கள் என்று எண்ணி நான் சொன்னேன். நான் புனைந்து கூறவில்லை, ஒரே ஒரு கை மட்டுமே உயர்ந்தது. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பேரில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர் இரண்டாம் தலைமுறையாக படிக்கிறார்கள். தாத்தாவும் பாட்டியும் படிக்கவில்லை. எனவே தம்பிகளை பார்த்து சொன்னேன், திராவிட இயக்கம் என்ன செய்தது என்றால் இதை செய்தது என்று சொல்லுங்கள். நான் மறுபடியும் அடுத்த கேள்வியை கேட்டால் உங்கள் அப்பா அல்லது அம்மா படித்தவர்களாக இருந்தால் கை உயர்த்துங்கள் என்றால் பாதி கைகள் உயரும் இல்லையா?
உங்களில் படித்தவர்கள் கையுயர்த்துங்கள் என்றால் முழு கைகளும் உயரும் இல்லையா? திராவிட இயக்கம் இதைத்தான் செய்தது என்பதை நெஞ்சில் ஏந்தி செல்லுங்கள். நம்மை படிக்க வைத்த இயக்கம் திராவிட இயக்கம். நம்மை மனிதர்களாக ஆக்கிய இயக்கம் திராவிட இயக்கம். சாதி சேற்றிலே இருந்து நம்மை பிடுங்கி எடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். சாதி பட்டங்களை விட்டொழிப்போம், சாதி மறுப்பு திருமணங்களை வளர்த்தெடுப்போம். இந்த தீர்மானம் மறுபடியும் நமக்கு தேவைப்படுகிறது. நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தீர்மானமாய் இருபத்தி ஒன்பதில் எந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோ அந்த தீர்மானத்தையே மீண்டும் மீண்டும் நிறைவேற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.